ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா திருத்தணி படி உற்சவத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல் படி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வாங்க ஃபுல் வீடியோவை இதில் பார்த்துக்கிட்டே போகலாம். நடுவில் என்னென்னன்ற கமெண்ட்டில் சொல்கிறேன். Hi friends, welcome to VN's ultimate kondattam. So Tiruttani படி உற்சவத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ இப்போ திருத்தணியில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ படி பூஜைக்கு எல்லோரும் கற்பூரம், தீபாரணை, குங்குமம் எல்லோரும் மக்கள் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ வாங்க அப்படின்னு நடுவில் என்னென்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இந்த திருத்தணி படி உற்சவம் 365 வருஷத்துக்கு மொத்தம் 365 நாள். அதை குறிக்கும் விதமாக திருத்தணி முருகன் கோயிலுக்கு மொத்தம் 365 படிக்கட்டுகள் இருக்குது. இப்போ நம்ம படிக்கட்டு வழியாக தான் மலை கோயிலுக்கு ஏறிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். படவேட்டம்மன் ஆலயம். ஸோ வழியில் வந்து ஒரு அம்மன் கோயில் இருக்குங்க.
பழனி மலைதனிலே பண்டாரமாகவே தண்டாயுதம் பிடித்த வேலையா, உன்னை கண்ணார காண வந்தோம் முருகையா, உன்னை.
ஸோ இப்போ நம்ம சரவண பொய்கையில் இருக்கோம். திருத்தணி மலை முருகன் எவ்வளோ அழகாக தெரிகிறாருன்னு பாருங்கள். சரவண பொய்கை கீழேயும் ஸோ முருகர் மேலேயும் எவ்வளோ அழகாக காட்சி தெரிகிறாருன்னு பாருங்கள். சுற்றி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ குளத்து பக்கத்துலேயே வழி நெடுங்க நிறைய கடைகள்லாம் இருக்குது. சின்ன பசங்களுக்கு தேவையானது மஞ்சள், குங்குமம், பொறி, இது மாதிரி எல்லாமே நிறைய இருக்குது பாருங்கள். ஸோ இந்த படி உற்சவம் வந்து 31 மற்றும் 1ஆம் தேதி இங்கே வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது திருத்தணி முருகன் கோவில். ஸோ படி உற்சவம். ஸோ இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸு. ஸோ பக்தர்கள்லாம் பாருங்கள், கற்பூரம் ஏற்றி தங்களோட இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. படி உற்சவத்துக்கு ஒவ்வொரு படிக்கட்டுகளுக்கும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்கள். தேங்காய் உடைச்சி சிறப்பு தீபாராதனை பண்ணுறாங்க. ஸோ அது குறிக்கும் விதமாக பாருங்கள், கோவில் நிர்வாகத்திலேருந்தே வந்து பத்திரிக்கை மாதிரி ஒன்று அடித்து இங்கே வச்சுருக்கிறாங்க, படி பூஜையை குறிக்கும் விதமாக. ஸோ பாருங்கள், பக்தர் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு வராங்க.
ஸோ பாருங்கள், இங்கேருந்து மலைக்கோயில் எவ்வளோ அழகாக காட்சி தெரியுது பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸோ பாருங்கள், இங்கேருந்து இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல் படிக்கட்டில் கற்பூரம் வச்சுருக்காங்க பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஸோ இங்கே விநாயகர் சந்நிதி ஒன்று இருக்குது கோயில் படிக்கட்டில் பாருங்கள் விநாயகர். ஸோ இப்போ கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம் நம்ம. படிக்கட்டு எவ்வளோ அழகாக காட்சி தருகிறார், சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த வியூவே. நீங்களும் பாருங்கள் எவ்வளோ அழகாக கற்பூரம் வச்சுட்டு வராங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த படிக்கட்டோட வியூவு. ஸோ இது ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தபடி. ஸோ ராஜகோபுரம் இன்னும் கும்பாபிஷேகம் பண்ணாதனால இந்த படிக்கட்டு யூஸ் பண்ணல. நம்ம சைடு வழியாக தான் இந்த மலைக்கு போகணும். பாருங்கள் ராஜகோபுரத்தோட வியூ பாருங்கள். ஸோ இங்கே ஒரு விநாயகர் திருக்கோயில் இருக்குது படிக்கட்டு ஏற வழியில் பாருங்கள். ஸோ இந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்றதையும் பாருங்கள். மலை மேலே கோபுரம் இருக்குது பாருங்கள். ஸோ நடு வழியில் நிறைய கடைகள் இருக்குது. ஸோ மக்கள் பாருங்கள் எல்லாரும் இந்த புத்தாண்டை வரவேற்கிறதுக்கு ஒவ்வொரு படியிலையும் பூஜை பண்ணிட்டு வராங்க. வரப்போகிற வருஷம் சிறப்பாக இருக்கணுன்றதுனால 365 படிக்கு குறிக்கும் விதமாக 365 நாட்களை குறிக்கிறது. பாருங்கள், அடுத்த இதுக்கு வந்திருக்கோம். இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து மலைக்கோயில் போகிற வழி தான் இதுவும்.
ஸோ பாருங்கள், எவ்வளோ அழகாக பக்தர்கள் மலை ஏறி வராங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ அடுத்த படிக்கட்டுக்கு வந்துட்டுருக்கோம். Side view. So இப்போ நான் கிட்ட வந்துட்டோம். இப்போ லாஸ்ட்டு படிக்கட்டில் நிற்கிறோம். ஸோ இந்த படிக்கட்டு ஏறினா கோவில் தான், அதோட ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு படிக்கட்டில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து பாருங்கள் எப்படி இந்த படிக்கட்டு எப்படி இந்த வியூ பாருங்கள். ஸோ வரத்துக்கு ஒரு பக்கம், போகிறதுக்கு ஒரு பக்கம். ஸோ இப்போ நம்ம இருக்கிறது போகிற வழியில் தான் நம்ம நிற்கிறோம் இப்போது. ஸோ வர்றதுக்கு நெக்ஸ்ட்டு அந்த பக்கம் வரணும். கோயில்கிட்ட வந்துட்டோம். ஸோ இதோட கோபுரம் பாருங்கள், அப்புறம் கீழே இருக்கிற வியூவும் பாருங்கள். ஸோ இந்த ஊர் எப்படி இருக்குன்னு அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ பக்தர்கள்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா நியூ இயர் பிறக்க போகுது. ஸோ அதனால் பக்தர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு படிக்கும் பூஜை பண்ணிவிட்டு திருப்புகழெல்லாம் பாடிட்டு வராங்க. ஒரு சத்தம் கேட்குது. ஸோ மணி இப்போ 6. ஸோ 6 மணிக்கு வந்து இங்கெல்லாம் வந்து அந்த சத்தம் கேட்கும். ஸோ ஒன்ஸ் ஒன்ஸுக்கு சங்கு மாதிரி ஊதுவாங்க. ஸோ அந்த சத்தம் கேட்குது பாருங்கள். 6 மணியை குறிக்கும் விதமாக இங்கே சங்கு சத்தம் ஒலிக்குது. ஸோ பாருங்கள், இரவு நைட் ஆகிறதுனால இந்த கற்பூரம் ஜோதி அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அரோகரா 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 அரோகரா. இந்த வியூ பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக அந்த கோபுரம் காட்சி அளிக்குது. ஸோ அதோட அந்த ஊர் எப்படி எவ்வளோ அழகாக இருக்குதுன்றதையும் இந்த மக்கள் பக்தர்கள் வந்து இந்த நியூ இயர் அதுவுமா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு படிக்கட்டு ஏறி வராங்க. ஸோ நுழைவு வாயில நெருங்கிட்டோம். ஸோ பாருங்கள், இதுதான் வந்து லாஸ்ட்டு நுழைவு வாயில். கோயிலுக்கு வந்துட்டோம். நம்ம படிக்கட்டு ஏறி 365 படிக்கட்டு ஏறி நம்ம மேலே வந்தாச்சு. கடைசி படிக்கட்டு. ஸோ பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். சுவாமி தரிசனம் பண்ணதுக்கு நிறைய க்யூ இருக்குதான். ஸோ கூட்டமாக இருக்குது. லைனில் நின்று தான் பார்க்கணும். சரி வாங்க, கூட்டம் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கலாம் போய்.
ஸோ எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள் இங்கே. ஸோ 3 to 4 hours ஆகுதுன்றாங்க சாமி பார்க்குறதுக்கு. என்னன்னு தெரியல. பாருங்கள், இங்கேயே லைன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது அங்கே பஸ்ஸு லைட் வருது, மலைப்பாதை வழியாக தான் வருது. ஸோ நடக்க முடியாதவங்க பஸ்ஸில், ஆட்டோவில் அதிலலாம் வருவாங்க. ஸோ அதுதான் அதோட வியூ அதான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸோ மொத்தம் 5 கம்பார்ட்மெண்ட் இருக்குது இதில். ஸோ அது ஃபுல்லாக வந்து கூட்டம், ஒரே கூட்டமாக இருக்குது. சாமி கிட்ட வரல இன்னும், இருந்தாலும் போயிட்டே இருக்கிறோம். வில்வார்ச்சனை பலன்களை குறித்து சொல்லியிருக்காங்க. கோபம் தணிந்த மலை 5ஆம் படை வீடான திருத்தணி முருகன் கோயில். ஸோ திருத்தணி முருகன் கோயில் உள் பிரகாரத்துக்கு வந்திருக்கோம். உள்ளே இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். மொத்தம் 4, 5, 6 சுற்று இருக்குது இதில். அந்த மண்டபத்தில் அழகாக முருகன் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தெரியாது, நம்ம கிட்ட போய் உங்களுக்கு நான் அந்த வியூ காட்டுறேன். கிட்ட வந்துட்டோம். உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழகாக முருகரோட ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்கன்றதை பாருங்கள். உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழகாக வந்து ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்கன்னு பாருங்கள். முருக பக்தர்கள் எல்லாமே முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிகிட்டே வராங்க. இப்போ நம்ம உற்சவர் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரோஜா பூ மாலையிலையும் சம்பங்கி மாலையிலையும் எவ்வளோ அழகாக காட்சி தராருன்னு பாருங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸோ மூலவர் இருக்கிற சந்நிதிக்கு கிட்டக்க தான் நம்ம இருக்கிறோம் இப்போது. எவ்வளோ அழகாக நியூ இயர்னால பூ தோரணங்கள் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். வெளியில் வந்துட்டோம். ஸோ இது வெளியில் வர வழி. சாமி சிறப்பாக பார்த்தோம். உள்ளே வந்து ஃபோட்டோஸ்க்கு அலோ கிடையாது. ஸோ இப்போ வெளியில் வரோம் நாங்கள். ஸோ பிரசாதம் விற்கிற இடம் பாருங்கள். ஸோ சிறப்பாக இந்த 2023 முடிஞ்சுது. 2023 வந்து முடிஞ்சிருக்கு. 24 சிறப்பாக துவங்குன்ற எல்லாரோட ஆசைகளும் நிறைவேறும். வெளித்தோற்றம் வண்ண விளக்குகளால் சிறப்பாக இருக்குது. ஸோ வெளியில் பிரகாரம் இப்போ பார்க்குறீங்க, எவ்வளோ வண்ண விளக்குகளால் எவ்வளோ சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து அன்னதான ஹால் வந்து, ஸோ அன்னதானம் வந்து போட்டுட்ருக்காங்க. அதுக்கு வந்து இங்கே க்யூ நிற்கிறாங்க அன்னதானத்துக்கு. ஸோ பக்தர்கள் நன்கொடை செலுத்தணுன்னா கூட இந்த ஸ்கேன் பண்ணி நன்கொடை செலுத்தலாம். ஸோ இதுதான் அன்னதான கூடம். ஸோ இங்கே பெரிய ஸ்க்ரீனில் வந்து முருகரோட ஃபோட்டோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக வந்து இந்த முருகர் வந்து எவ்வளோ அழகாக காட்சி தராருன்னு பாருங்கள். இதுதான் தேர் மண்டபம் இது. ஸோ வெள்ளித்தேர், தங்கத்தேர் ரெண்டுமே இந்த கோயிலில் உண்டு. ஸோ வாகன மண்டபம். ஸோ இது கோயிலோட பேக் சைடு இது. ஸோ இங்கேயும் வந்து 100 ரூபாய் ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் வந்து 100 ருபீஸ். ஸோ நான் போனது வந்து பொது தரிசனத்தில் போனேன். அது ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு. அப்படி முடியாதவங்க 100 ருபீஸ் தரிசனம் இருக்குது, 200 ருபீஸ் தரிசனமும் இருக்குது. இங்கே எல்இடியில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க எந்த பக்கம் போகணும் அப்படின்றதையும். மேலேயும் வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது சைட் வியூவில் வந்திருக்கோம். இப்போது கோயிலை ஒரு வலம் வந்து ஒரு வாட்டி சுற்றி வந்தாச்சு.
ஸோ இன்னமும் வந்து பக்தர்கள் வந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் சாமி பார்த்துட்டு கீழே இறங்குறோம். ஸோ நைட் வியூ பாருங்கள், கோபுரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இன்னும் பக்தர்கள் வந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. படிக்கட்டில் வந்து கற்பூரம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பாருங்கள். அந்த வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் அந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த வேல் பாருங்கள், முருகனோட வேல். படிக்கட்டு முழுவதும் கற்பூரத்தால் எவ்வளோ அழகாக ஏற்றிருக்காங்க பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எவ்வளோ பாருங்கள் அழகாக கற்பூரம் ஏற்றிருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து நைட் நாங்கள் திரும்பி வரும்போது நான் இப்போ இதை நான் ஷூட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள் பக்தர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. வந்துட்டு பாடிக்கிட்டே வராங்க பாருங்கள். திருப்புகழ் பாடிக்கிட்டே வராங்க பாருங்கள். ஸோ ஃபைனலாக வந்து வந்துட்டோம். திருப்பி கீழேயே வந்தாச்சு. நம்ம மலை ஏறி முருகனை பார்த்துட்டு திருப்பி கீழே வந்திருக்கிறோம் நம்ம. ஸோ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக அமைய, பிறக்கவிருக்கும் வருஷம் நல்லபடியாக அமைய வாழ்த்துக்கள்.